பயிற்சியாளர் நித்யா கொடுத்த ஊக்கமும் உற்சாகமும் தான் தன்னை உலக சாம்பியனாக உயர்த்தியிருக்கிறது என்று கேரம் போட்டியில் உலக சாதனை புரிந்த கீர்த்தனா கூறினார். கேரம் போட்டியில் உலக அளவில் மூன்று தங்கப்பதக்கங்களை பெற்று சாதனை புரிந்த சென்னை வீராங்கனை கீர்த்தனாவிற்கு ராயபுரம் அறிஞர் அண்ணா பூங்காவில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. அண்ணா பூங்கா நடப்போர் நல சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு அதன் தலைவர் நா மனோகரன் தலைமை தாங்கினார். விழாவிற்கு வந்த வீராங்கனை கீர்த்தனாவிற்கு பட்டாசுகள் வெடித்து மேளதாளங்கள் முழங்க சிலம்பாட்ட வீரர்கள் சிலம்பமாடியபடி வரவேற்பளித்தனர். ராயபுரம் என் ஒன் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சரவணன், அண்ணா பூங்கா நடப்போர் நல சங்க செயலாளர் பூங்கா குணசேகரன், துணைத் தலைவர்கள் அண்ணாதுரை ஜோதி, துணை செயலாளர் அலெக்ஸ் பூபாலன், தங்கராஜ், நித்யானந்தம், ரேவதி, சகாயமேரி ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வடசென்னை கேரம் அகாடமி நிர்வாகி பாண்டியன் சிறப்பாக செய்திருந்தார்.
இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும்னு நினச்சேன். கேரம் வின் பண்ணி நான் வந்து எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி பதினேழுல இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் நான் ஒரு வேலைக்கு போயிட்டேன். ஆறு மாசமா கேரம் விட்டுட்டேன். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அந்த டைம்ல. எனக்கு கேரம்னாலே ரொம்ப பிடிக்கும். அந்த டைம்ல வந்து சிசி அகாடமில நித்யாராஜன் அவர் வந்து என் என்னை கூப்பிட்டு இது மாதிரி ஸ்டேட் மேட்ச் இருக்கு, நீங்க விளையாடுங்கன்னு சொன்னாரு. அந்த டைம் வந்து எங்க கிட்ட வசதி இல்லை, என்னால விளையாட முடியாது, எங்க வீட்டு குடும்ப சூழ்நிலை சரியில்லை, நான் வேலைக்கு போயிட்டேன். அந்த டைம் வந்து உனக்கு எல்லா ஹெல்ப்பும் நான் பண்றேன், நீ வந்து ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி என்னை ஊக்கப்படுத்தி இப்போ இவ்வளவு தூரம் என்னை ஸ்டேஜில் நிக்க வச்சிருக்காருன்னா அதுக்கு எங்க ஃபேமிலியும் அவர் அவர் தான் மெயின் காரணம். அவருக்கு இந்த டைம்ல ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவர் வந்து இந்த டைம் என்னை தூக்கி விடலன்னா நான் இந்த இடத்துல நின்றுக்க முடியாது. அதே மாதிரி எங்க குடும்பத்துல வந்து எங்க அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க. எங்க அம்மா வந்து சந்தோஷப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. நான் வின் பண்ணணும் அவங்க சிரிப்பு ரொ- அவங்க சிரிச்சும் ரொம்ப பார்த்ததில்லை. நான் வின் பண்ணணும் ரொம்ப சந்தோஷப்பட்டது எங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்க அம்மா சந்தோஷப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. அதே மாதிரி நம்ம குடும்ப சூழ்நிலை மாறணும் அப்பத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. இ- இதுக்கப்புறம் எங்க குடும்ப சூழ்நிலை மாறும். மெயினா வந்து இந்த சிசி அகாடமில இப்ப நான் சாதிச்சிருக்கேன். அதே மாதிரி என்ன மாதிரியும் என்ன மாதிரியும் நிறைய பாய்ஸும் கேர்ள்ஸும் இது மாதிரி சாதிப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. இதுக்கப்புறம் வந்து எங்க அம்மா வந்து அஹ், எதுவுமே எங்களை கேட்டதே இல்லை. மெயினா இந்த வாட்டி வின் பண்ணி இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உங்க கிளப்புக்கும் பெருமை சேர்க்கணும்னு நினைச்சாங்க. கண்டிப்பா அதே மாதிரியே வின் பண்ணிட்டேன். எங்க அப்பாவுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
எங்க அப்பா பேர் ஆர் லோகநாதன். அவர் இந்த இடத்துல இல்ல. அவர் இருந்துதான் உங்களுக்கு எல்லாருக்கும் காட்டியிருப்பேன் எங்க அப்பா தான் அப்படின்னு. எங்க அப்பா ஸ்டார்டிங் சொல்லி கொடுத்ததால தான் இது வரைக்கும் வந்திருக்கேன். அதே மாதிரி வந்து தமிழ்நாடு சென்னை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன்ல மரியா இறுதியன் சார், அவர் தான் என்னோட coach. Chennai district association Amudhavanan sir, அவரும் வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்து நிறைய மேட்ச் கேட்டுன்னு போயிருக்காரு. அவரும் எனக்கு கோச் மாதிரி தான், கோச் தான் அவரும். அதே மாதிரி வந்து மாலத்தீவுக்கு போறதுக்கு முன்னாடி என்கிட்ட போதியான வசதி இல்லை. அந்த டைம்ல வந்து சிஎம் சாரும் உதயநிதி அண்ணனும் ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த கேஷ்ல தான் நான் போயிட்டு இப்போ வின் பண்ணிட்டு வந்தேன். அவங்க கொடுக்கலன்னா என்னால் வந்து இந்த வேர்ல்டு கப்புக்கே போயிருக்க முடியாது. வின் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கோடி ரூபாய் கொடுத்து என்னை என்கரேஜ் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே கேபி சங்கர் சார், அவரும் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்து எனக்கு எல்லா செலவுக்கும் ஹெல்ப் பண்ணது, அவருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மெயினா ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும்னா எங்க வீட்டு ஃபேமிலிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம்னா எங்க அகாடமி சிசி அகாடமி நித்யராஜனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவர் இல்லைன்னா இந்த இடத்துல நான் இல்லை. அதே மாதிரி இது வந்து எங்க அகாடமி இல்லை, சிசிஏ எங்க ஃபேமிலி அகாடமி. அது வந்து என்னை வந்து ஒரு பொண்ணு மாதிரியே பார்த்துக்கிட்டு சுலக்ஷனாவும் நித்யராஜனும் வந்து என்னை வெளியால பார்க்கல, பெத்த பொண்ணு மாதிரி பார்த்து தான் என்னை வந்து இது வரைக்கும் என்னை தூக்கி விட்டுருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி.